சோரிக்காக ஒன்று திரளும் இந்திய மக்கள் மக்களிடம் நேரடியாக சென்று கையெழுத்து பெற்று வருகிறார் எம் பி விஜய் வசந்த் பாஜகவின் வாக்கு திருட்டை கண்டித்தும் தேர்தல் ஆணையம் தகுந்த திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையுடன் காங்கிரஸ் கட்சி நாடு முழுவதும் நடத்தி வரும் கையெழுத்து இயக்கத்தின் பாகமாக நாகர்கோவில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் இன்று நடைபெற்ற கையெழுத்து இயக்கத்தில் பங்கேற்ற கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் அவர்கள் மக்களிடம் நேரடியாக சென்று கையெழுத்து பெற்றுள்ளார் இதன் மூலமாக போட் சோரிக்காக தன்னுடைய ஆதரவையும் எம் பி அவர்கள் தொடர்ந்து கொடுத்து வருகிறார் அதுதான் தவிர வந்து நம்ம ஒரு பெரிய ஸ்டார்ட் இதை எதிர்பார்த்து பண்ணல இப்ப இந்த இதுவே ரெகனைஸ் பண்ணிருக்காங்க அது வந்து நேரில் பெரிய விஷயம் தான் சொல்லுவேன் இப்ப தந்தையோட மறைவுக்கு பிறகு அந்த டைம் பேசினாங்க அந்த குடும்பத்துக்கு தான் நாங்க வந்து சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குங்கிற மாதிரி காங்கிரஸ் சில தலைவர்கள் பேசினாங்க ஸோ எளிமையாக நடந்துருச்சு அவங்களுக்கு இந்த சீட் வந்தது இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது ஏன்னா வந்து அதாவது அப்பாவோடைய தொண்டு காங்கிரஸ் கட்சிக்கு பார்த்திங்கன்னா வந்து ஈடு கொடுக்க முடியாத ஒரு கட்சிக்கு மட்டும் இல்லை மக்களுக்கும் சரி சமுதாயத்துக்கும் சரி அதே மாதிரி வந்து வியா வியாபாரிகளுக்கும் சரி ஸோ அவங்களோட ஜேர்னி வந்து ஒரு பெரிய ஜேர்னி அவங்களுடைய கனவு ஃபுல்ஃபில் ஆனால் டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒரு எம்பிஏ ஆகி அவங்களுடைய அந்த டேர்மை முடிக்க முடியாமல் அவங்க வந்து கொரோனா நல்லா பாதிக்கப்பட்டு இறந்துட்டாங்க இதுல வந்து என்னன்னா வந்து அந்த டைம்ல தான் வந்து எனக்கு வந்து அப்பாவோட கனவுகளை நிஜமாக்கணும் ஏன்னா அது வரைக்கும் இருக்கும்போது நம்ம ஒரு ஃப்ரெண்ட் ரன்னாரா இல்லவே இல்லை நான் வந்து அரசியல் இருந்தாலும் அப்பா கூட ஈடுபாட்டில் இருந்தேன் நான் ஃபர்ஸ்ட் அப்பா மேயர் எலெக்ஷன்ல இருந்து கேம்பெயின் போயிருக்கேன் அப்பா காலேஜ் ஸ்டுடென்ட் ஓகே சோ அந்த மாதிரி நம்ம பிஐந்து எதிர்ப்பு அப்பா இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் கன்னியாகுமரி வரும்போது நாங்க ரொம்ப இன்வால்வ் ஆயிருந்தோம் ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா வந்து நோவல் டாட்டா அவர்களை பார்த்து வந்து டிசிஎஸ் கொண்டு வரணும்னு கேட்டோம் அதே மாதிரி ஒரு ஜப்பான் நிறுவனத்தோட கடற்க எப்படி பண்ணலாம்னு பேசணும் அப்பா வந்து முயற்சி எடுத்து ஏர்போர்ட்டே வர ஃபீசபிலிட்டி இல்லைன்னு சொல்லும்போது ஒரு எக்ஸ்போர்ட்ஸ கூட்டு வந்து அவங்க டெல்லி கூட்டு போய் பண்ணி செகண்ட் ஓகே ஒரு விஷயம் கூட போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மறைந்தோடனே அது பண்ண வேண்டிய கடமை நம்மளுடைய கடமைன்னு நான் சொல்லுவேன் ஒரு தந்தையை விட்டுப்புறம் பண்ணிக்கிறேன் மகனாக செய்ய வேண்டியது அது குடும்ப ரீதியாகவும் சரி வசந்தன் கோவா இருந்தாலும் சரி சமூக பணியாக இருந்தாலும் சரி வந்து இது செய்ய கடமை உங்களுக்கு அந்த கடமையை அதை நம்ம பண்ணணுங்கிற ஒரு ஆசையும் கடமையும் இருக்கு பட் கட்சிக்குள்ள அத முழுமையா ஒத்துக்கிட்டாங்களா கட்சிக்குள்ள வந்து முழுமையா ஒத்துக்கிட்டாங்கன்னா நான் வந்து மறைந்த பின்பு நான் உள்ள வரல அதுக்கு முன்னாடி பார்த்து ஏஐசிசி மெம்பரா இருந்திருக்கேன் ஆர்ப்பாட்டங்களில் கலந்துருக்கிறேன் இந்த நிகழ்ச்சிகளில் கலந்துருக்கேன் ஏன்னா அப்பா ஃப்ரெண்ட் லைனில் இருந்தாலும் நமக்கு தெரியல என் நிறைய பேர் கேட்டால் நீங்கள் கட்சியில் என்ன வருதுங்க சார் நான் இதில் இருந்து பாருங்க அப்படின்னு ரெஃபரன்ஸ் ஓகே நீ இருந்திருக்கீங்களான்னு ஒரு இது இருந்து அப்பா மறைவு பின்பு வந்து நம்ம தெரிஞ்ச உடனே ஒரு லைம் லைட்டில் வந்த மாதிரி நடுவுல கார்த்தி சிதம்பரம் அவர்கள் கன்னியாகுமரி தொகுதிக்கு வந்து பிரியங்கா காந்திக்கு விருப்பம் மனு கொடுத்தாரு இல்லையா அப்போ எப்படி இருந்துச்சு அது அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா ஓகே கட்சிக்குள்ள முன்னாடியே அதுக்கு முன்னாடியே பேசிட்டு இருந்தாங்க விஜய் வசந்தக்கு தான் தொகுதி கொடுக்க போறாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும் இந்த ஒரு நிகழ்வு நடந்தது கட்சிக்குள்ள அப்போ ஒரு சப்போர்ட் இல்லாம இருக்கும் அப்படிதான் அதாவது அதுக்கு தான் பேர் விருப்பம் வச்சிருக்காங்க அவங்க விருப்பப்படுறவங்களை வந்து இது பண்ணுறதுதான் விருப்பம் வச்சிருக்காங்க ஏன்னா வந்து அப்ப போட்டியிடும் போது ராகுல் காந்தி அங்கே போட்டியிடும் சொல்லி விருப்பம் மனு கொடுத்தவங்க இருக்காங்க ஸோ அதனால அந்த விருப்பத்தை வந்து ஒரு அகில இந்திய தலைவர் நம்ம தொகுதியில கன்னியாகுமரி வந்து காங்கிரஸோட கோட்டையாக இருந்த ஒரு இது காமராஜர் குமரியா இவங்கெல்லாம் வெற்றி பெற்ற ஒரு இது ரெண்டு எல்லாருமே வெற்றி பெற்ற ஒரு காங்கிரஸ் இதாக இருந்ததுனால அந்த ஒரு பலம் இருக்கிறதுனால வந்து வந்து பண்ணா நல்லா இருக்கும் ஒரு இது இப்ப சீட் கொடுத்தா எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கீங்க ஆ ரொம்ப நம்பிக்கை இருக்கு மக்கள் என்ன ரெஸ்பான்ஸ் சொல்றாங்க மக்கள் ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு அதே மாதிரி என்னன்னா வந்து ஆதரவும் அதாவது வந்து முதற்கன் வந்து கட்சியுடைய ஸ்ட்ரென்த்தும் இந்த எங்களுடைய கூட்டணியோடைய பலமும் அது போல் அப்பா விட்டு சென்ற பணிகளும் போல் ராகுல் காந்தி அவர்களுடைய வருகை அது வந்து அந்த கரெக்டாக அந்த மார்ச் ஒன்று வந்தது வந்து ஒரு பெரிய எழுச்சியை கொடுத்துருக்கு எங்கள் தொண்டர்கள் மத்தியிலும் சரி பொதுமக்கள் மத்தியிலும் ஓகே அவர் நம்ம ஊர் வந்திருக்காங்க அவர் பண்ண அதாவது ஒரு தலைவராக வராமல் ஒரு தொண்டனாகவும் சராசரி மனிதனாக வந்தேன் இப்போ நீங்கள் வந்து எல்லா தலைவரும் வராங்க மீட்டிங் போடுறாங்க போகிறாங்க அப்படி இல்லாமல் ரோ ரோட்டில் ஒரு டீ கடல் நின்று ஒரு பையனை கூப்பிட்டு பேசி அவங்க ரன்னிங் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஷூஸ் இருக்கா இல்லைன்னா ஷூஸ் வாங்கி கொடுத்து அனுப்புகிறேன் ஸோ இந்த மாதிரி ஒரு இதுக்கு பர்சனல் கனெக்ட் திடீர்னு போயிட்டு ஸ்கூலில் போய் தண்டனை எடுக்கிறாரு இன்ட்ராக்ட் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸோட அதே மாதிரி பார்த்தா இது முந்தின இதில் பார்த்தா நெசவாளிகளும் சரி விவசாயிகள் இன்ட்ராக்ஷன் மீனவர்கள் அந்த மாதிரி எல்லாரோட கனெக்ட் பண்ணும்போது வந்து ஓ நம்மளோட ஒருத்தர் அவர் அப்படின்ற ஒரு அஃபினிட்டி வருது அது போக மட்டும் இல்லாமல் இப்போ ஆளுகின்ற பிஜேபி அரசு மீது உள்ள எதிர்ப்பும் அதிருப்தியும் கூட ஒரு பெரிய இருக்கும் கன்னியாகுமரியில் பிஜேபிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங் பொன்னார் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் தான் இல்லையா அதை மறக்க முடியாது கண்டிப்பா அதை நம்ம மறக்க முடியாது நம்ம வந்து அதாவது பிஜேபி தரப்பில் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒரு இரண்டு முறை எம்பி ஆகி இருந்தவர்கள் தான் ஒரு பெரிய வேட்பாளர் தான் ஆனாலும் எங்களுடைய கூட்டணி அதாவது எங்கள் திமுக சார்ந்த கூட்டணி வந்து மிக பலமான கூட்டணி சொன்னாங்க அது வந்து திமுக மட்டும் இல்லாமல் எங்களை சார்ந்திருந்த மதிமுக ஒரு விடுதலை சிறுத்தைகள் ஒரு முஸ்லீம் லீக் அதுக்கப்புறம் மனிதநிலை மக்கள் கட்சி இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து எங்களுடைய ஒவ்வொரு பேஸையும் கவர் பண்ணது அதாவது ஒரு முஸ்லீம்ஸ் கவர் பண்ணது திமுக ஸ்ட்ராங்கோல் மதிமுக ஸ்ட்ராங்கோல் அந்த மாதிரி வந்து எல்லா பார்க்கையும் கவர் பண்ணிக்கப்பட எங்களுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து நான் இன்னும் மொபிலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது வந்து எங்களுடைய ஷார்ட் விக்ட்ரின்னு சொன்னோம் ஸோ கூட்டணியோட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அந்த கூட்டணியை ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரும் சொல்றீங்க கண்டிப்பா திரு வசந்தகுமார் அவர்களுக்கு கன்னியாகுமரி தொகுதி மக்கள் வாக்களிச்சாங்க ஏன் விஜய் வசந்த் அவர்களுக்கு வாக்களிக்கணும் ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணும் அதில் வசந்தகுமார் அவர்களுக்கு வாக்களித்தனால விஜய் வசந்த் வாக்களிக்கணும்னு சொல்ல வரல ஆனா ஒரு காங்கிரஸ் வேட்பாளராகவும் அதே போட்டுமல்ல வசந்தகுமார் அவர்கள் வந்து இந்த மக்களுக்கும் கன்னியாகுமரி மக்களுக்கும் பல துண்டுகளை செஞ்சுருக்காங்க அது விட்டு போன பணிகளை வந்து அவர் மகன் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்லாமல் வந்து நான் வந்து ஒரு வாரிசாக வந்து வந்து நேராக போயிட்டு வந்து நான் நேராக டெல்லியில் இங்கேயும் போய் வரல அடுத்த நாளே மக்களை சந்திச்சு மக்களோட இருந்த எல்லா நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு எல்லாரோட நிறைவுரைகளை கேட்டுகிட்டுருக்கோம் மக்களோட மக்களாக இருந்தோம் அதெல்லாம் ஏன்னா எடுத்தவொன்னே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன் கேட்குற கேள்விக்கு தான் சொல்கிறேன் அதை அக்செப்ட் பண்ண வைக்கிறதுக்கு நான் ஒர்க் பண்ணேன் அதனால வந்து அப்பாவுடைய இடத்தை வந்து மகன் வந்து நிரப்பாரு என்ற நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுத்தேன் அந்த நம்பிக்கையை வந்து எல்லாருமே பெருசாவே இருக்கு அதனால வெற்றி வாய்ப்பு ரொம்ப நல்லது குமரி மாவட்டத்துல வரீங்க ரொம்ப படித்த மாவட்டம் ஆனா அங்க நிறைய பிரச்சனைகளும் இருக்கு அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணியிருக்கீங்களா என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்க கண்டிப்பா அதாவது வந்து நீங்கள் கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வந்து இந்த மிக்ஸ் ஆஃப் ஆல்னு சொல்லலாம் அதாவது கடல் இருக்குது மலை இருக்குது எல்லாமே இருக்குது அதனால் வந்து மக்களுடைய தேவைகளும் அவங்களுடைய இதுவும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது ஒரு ஒரு பாக்கெட்டையும் நாங்கள் அனலைஸ் பண்ணுறோம் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் அதாவது இந்த மக்களுக்கு இது தேவை இவங்களுக்கு இது தேவையில்லைன்ற அளவுக்கு அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் மக்களுக்கு விரோதமான எந்த ஒரு சட்டத்தையும் கொண்டு வரக்கூடாதுன்ற ஒரு முடிவும் மக்களுக்கு எப்போவுமே நன்மை கொடுக்கணுன்ற ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அவங்க மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துற அளவுக்கு என்ன செய்யணுமோ அந்த திட்டங்களை கொண்டு வந்துருக்காங்க தெரிஞ்ச வரைக்கும் குமரி மாவட்டத்தில் வாழ்வாதாரம் ஓரளவுக்கு நல்ல வாழ்வாதாரம் இருக்கும் எல்லாமே படித்தவங்களாக இருப்பாங்க வேலையில் இருப்பாங்க ஆனால் என்னன்னா அங்கே என்ன வேலை கிடைக்குன்னா ஒன்று படித்து முடித்தா டீச்சர் பெண்களாக இருந்தால் நர்ஸு அப்படி இல்லைன்னா இப்போ ஒரு சமீப பத்து பத்து வருடங்களாக சாப்ட்வேர் இன்ஜினியர் நிறைய பேர் வந்து சென்னையில வேலை பாக்குறாங்க ஃபாரின் போவாங்க கப்பல் போவாங்க இந்த மாதிரி வேலை செய்வாங்களே தவிர மாவட்டத்துக்குள்ள வேற என்ன வேலை வாய்ப்புனா எதுவுமே பெருசா கிடையாது கிடையாது கம்பெனிஸ் கிடையாது அப்ப அதற்கான திட்டங்கள் என்ன அதற்கான திட்டங்கள் நிறைய கொண்டு வ வ திட்டங்கள் நிறைய இருக்குது ஏன்னு சொல்லிட்டீங்கன்னா வந்து நீங்கள் சொல்கிற ரிக்குவயர்மெண்ட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வக்கீல்களும் இவங்க வர நிறைய இருக்குது டாக்டர்ஸ் நிறைய இருக்கிற நீ சொன்னஸ் டாக்டர்ஸ் அது மட்டும் இல்லாமல் வந்து லிட்ரஸி ரேட் அதிகம் இருக்கிறதுனால வந்து இவங்க பல இடங்களில் ஸ்பிரெட் பண்ணியிருக்கிறாங்க ஸோ அது மட்டும் தொழிற்சாலைகளை கொண்டு வரது வந்து ஒரு ஒரு சில பாக்கெட்டில் கொண்டு வரலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொழிற்சாலைகள் வந்து ஒரு இடத்துல அதே மாதிரி கடற்புற கதை வந்து டெவலப் பண்ணுறது என்னென்ன கொண்டு வரணும் ஸோ தொழிற்சாலைகள் கொண்டு வருது அதனால வந்து ஒவ்வொரு ஊர் இப்போ பார்த்தீங்கன்னா ரப்பர் ஃபேக்ட்ரி இருக்காங்க ரப்பர் ஃபேக்ட்ரியை வந்து நம்ம டெவலப் பண்ணலாம் ஸோ வந்து அது மாதிரி தொழிற்சாலை நிறைய இருக்குது அதே மாதிரி வேலை வாய்ப்பு திட்டங்களும் நிறைய கொண்டு வரலாம் நம்ம என்னென்னா நம்ம மக்கள் என்னென்னா இங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே பாதி பேர் வெளியே தான் இருக்கிறாங்க இப்போ இந்த கொரோனால தான் நமக்கு தெரிஞ்சு பாதிப்பு ஊரில் இருக்கும் இவ்வளோ பேர் வந்து நம்ம ஊரை சார்ந்தவங்க இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்காங்கன்னு தெரியும் தீபஜோதி பஞ்சதீபம் பூஜை எண்ணெய் பிளண்ட் ஆஃப் ஃபைவ் பூஜா ஆயில்ஸ் ஃப்ரம் த ஹவுஸ் ஆஃப் சன்லேண்ட் MCR Pure Cotton Club Formals and Casual Shirts ரகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் உலகத்தரம் தமிழக உற்பத்தியில் உங்கள் ஸ்டைல்ஸ்